ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Guna Cooking and Vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம் தரக்கூடிய முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இது ரெண்டையுமே வச்சு சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான idlypodi செஞ்சு தாங்க நம்ம சாப்பிட போகிறோம். இது வந்து எந்தெந்த அளவு இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். கண்டிப்பாக ஃபுல் வீடியோவும் பார்த்துட்டு நீங்களும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா குழம்புல ஊற்றி கொடுக்குறதெல்லாம் கருவேப்பிலை அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஆனால் கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இது எல்லாமே சேர்த்து நம்ம கொடுக்குறப்ப பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வெளியில் போயிட்டு வர்றோம், ஒரு மாவு வாங்கிட்டு வந்தோம், இல்லைன்னா வீட்டில் மாவு இருக்குது அப்படின்னா சட்டுன்னு வந்து ஒரு தோசையோ இட்லியோ ஊற்றி இது மாதிரி நம்ம ஒரு பொடி வச்சு சாப்பிட்றப்பவும் ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்குங்க. ஏன்னா எமர்ஜென்சியாக வந்து எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலைக்கு இது மாதிரி ஹெல்த்தியான ஒரு பொடி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இப்போ வந்து அளவு வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா முருங்கைக்கீரை வந்து 3 கட்டு அளவு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் கூடுதலாக செய்ய போகிறோம். அதனால தான் வந்து 3 கட்டு அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு அதில் வந்து சின்ன சின்ன காம்புகள் இல்லாத அளவுக்கு நல்லா அதை உருவி எடுத்துட்டு கருவேப்பிலை வந்து 2 கட்டுங்க. இது ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணி நல்ல ஒரு அதை வெயிலில் வந்து காய வைக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே வந்து நிழல்லையே உலர்த்தி எடுத்துக்கலாம். 2 நாள் அல்லது 3 நாள். இது அப்படி இது 2 நாள் 3 நாள் நல்லா காய விட்டாலே அந்த நல்லா காஞ்சு நம்ம அதை எடுத்து கையில் வந்து நசுக்கி பார்த்தாலே வந்து நல்லா வந்து நொறுங்குற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டையுமே தனியான ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு அடுப்பில் பெரிய வாணலியை வச்சு இப்போ ஒன்றொன்னா வறுத்து நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ கருவேப்பிலையை வறுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம முருங்கைக்கீரையை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு தெரியும், நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் கையில் அப்படி நசுக்கி பார்க்குறப்பவே நல்லா அதை வந்து அந்த இலைகள் எல்லாமே நல்லா நொறுங்கிரும். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அடுத்து நம்ம முருங்கைக்கீரையும் போட்டு ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. ரொம்ப கருக விடாமல் அடிக்கடி நம்ம இது மாதிரி நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கிறப்ப நல்லா ஹீட் ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா மாவு மாதிரி ஆகுது பாருங்கள் அதை நொறுக்கி காமிக்கிறப்ப. இது மாதிரி ரெண்டையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கூடுதலாக இருந்தனால நான் பெரிய வாணலியில் போட்டு தான் நாங்கள் வறுத்துருக்கோம். இப்போ அதை ரெண்டையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஆற விடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டிலே தான் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த பொடிக்கு நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடலைப்பருப்பு 1/2 கிலோ, கடலைப்பருப்பு 1/2 கிலோ சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வந்த உடனே அதை திரும்பவும் ஆற வச்சிடலாம்.
அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு 1/4 கிலோங்க. பாசிப்பருப்பு எடுத்து 1/4 கிலோ, அதை நல்லா இது மாதிரி நல்ல வாசம் வரும். அந்த வாசம் வர்றப்பவே நம்ம எடுத்துடலாம். அடுத்து தோல் உளுந்து, நார்மல் உளுந்து வேண்டாம், தோல் உளுந்து சேர்க்குறப்ப இன்னும் ஹெல்த்தியானது. இதுவும் 1/4 கிலோ தான். இப்போ நம்ம சேர்க்குற பொருள் எல்லாமே கடலைப்பருப்பு மாத்திரம்தான் 1/2 கிலோ சேர்க்கணும். மற்ற எல்லாமே 1/4 கிலோ சேர்த்துக்கலாம். காரத்துக்காக மிளகு, நம்ம காஞ்ச மிளகா போடலாம். காஞ்ச மிளகா வந்து சேர்க்குறத விட மிளகு சேர்த்தோம் அப்படின்னா அது பிள்ளைங்களுக்கும் கொஞ்சம் நல்ல ஆரோக்கியமானதும் கூட. இன்னும் கொஞ்சம் காரம் தேவைப்பட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக எடுத்து ஒரு 10-15 காஞ்ச மிளகாய் எடுத்து அதையும் வறுத்து வச்சாச்சு. இப்போ இதோடு சேர்த்து ஒரு 15லேருந்து 20 பூண்டுங்க. பூண்டு சேர்க்குறது நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. அடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு புளி கொஞ்சமாக எடுத்து அந்த சட்டி சூட்லேயே லைட்டாக ஒரு வறுத்து எடுத்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு அரைக்க போகிறோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் நம்ம ஆற வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து கையில் நல்லா இன்னும் நொறுக்கி விடுறப்ப வந்து நம்மளுக்கு அளவு கொஞ்சம் கம்மியாகும். மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இப்போ ஒவ்வொன்றும் அரைக்கிறப்ப அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறலாங்க. மொத்தமாக வந்து அரைக்க மாட்டோம் இல்லைங்களா மிக்சி ஜார் அப்படின்றனால. அப்போ சேர்க்குறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது வந்து கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் மட்டும் சேர்த்து அரைச்ச அந்த பொடி தாங்க. இப்போ மற்ற எல்லாத்தையும் இன்னும் நம்ம அரைக்கல, இதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இதுவே நல்ல வாசமாக இருந்துச்சு. இன்னொரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பொடியை மட்டும் வச்சு கூட காலைல நம்ம கஷாயம் வச்சு குடிக்கலாம். கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இது ரெண்டையும் நம்ம அரைச்சதை வந்து தனியாக ஒரு சின்ன ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு கூட காலையில் வந்து நம்ம சுடு தண்ணி காய வச்சு அதில் போட்டு நம்ம கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம முடிக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. ரெண்டுமே, கருவேப்பிலையும் சரி முருங்கைக்கீரையும் சரி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மற்ற பயறு வகைகள் எல்லாத்தையும் வறுத்து இப்போ அந்த கருவேப்பிலை பொடியோடு போட்டாச்சு. கருவேப்பிலை முருங்கைக்கீரை பொடியோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தொட்டு டேஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு. தோசைக்கு தொட்டு சாப்பிட்றது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சாப்பிட்றத ஆரோக்கியமானதாக சாப்பிடுவோம், பிள்ளைங்களுக்கும் ஆரோக்கியமானதாக கொடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். Thank you.